நீயே என் உறவாக என் தங்க நிறத்தழகி, தாவணிக்குள் நீ புகுந்து வங்க கடலோரம் காற்று வாங்கியபடி நடக்கிறாயே. பேரலைகள் வந்து போகும் போது ஒரு வேளை கால் இடறி கடல் அலையில் வழுக்கி விழுந்தால் என் முழு மனதில் நிறைந்திருந்து உல்லாசமாய் சுற்றுகிறாயே. சீறிவரும் அலையைப் போல சினங்கொண்டு நிற்காதே. ஆழ்கடல் போல் என்னிடம் அமைதி கொள்ள வேண்டும். சேலையிலே நீ வந்தால் சேர்ந்தே நானும் நடப்பேன். தாவணியில் நீ வந்தா தடுக்கி நான் விழுந்திடவே. அதுவும் வேண்டாம், இதுவும் வேண்டாம், சுடிதாரில் நீ வந்துடு. எனக்கே சொந்தமாக்கி நான் உன்னை கை பிடிக்க நலமுடன் வாழ்ந்திடுவோம். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.